நண்பர்களே, கிரெடிட் ஸ்கோர் என்பது உங்கள் கடன் வாங்கும் பழக்கம் மற்றும் அதை திருப்பிச் செலுத்தும் திறன் ஆகியவற்றை மதிப்பிடும் ஒரு எண் ஆகும். இந்த ஸ்கோர் 300 முதல் 900 வரையிலான மதிப்பெண்களில் கணக்கிடப்படுகிறது. கிரெடிட் ஸ்கோர் ஏன் மிகவும் முக்கியமானது? கிரெடிட் ஸ்கோர் தான் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் ஒருவருக்கு கடன் வழங்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய உதவும் முதல் காரணியாகும். அதிக கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் வீட்டுக் கடன், தனிநபர் கடன் அல்லது வாகன கடன் போன்ற கடன்களை எளிதாகவும் விரைவாகவும் பெற முடியும். கிரெடிட் ஸ்கோர் அதிகமாக இருந்தால் வங்கிகள் உங்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் கடன்களை வழங்க முன்வரும். இதனால் நீங்கள் வட்டிக்குச் செலுத்தும் தொகை குறையும். புதிய கிரெடிட் கார்டு பெறுவதற்கு கிரெடிட் ஸ்கோர் மிக அவசியம். நல்ல ஸ்கோர் இருந்தால் அதிக கடன் வரம்புடன் கூடிய கார்டுகளை பெற முடியும். சில நிறுவனங்கள் பணியமர்த்துவதற்கு முன் அல்லது வீடு வாடகைக்கு விடும்போது கூட ஒருவரின் நிதி நிலைமையை அறிய கிரெடிட் ஸ்கோரை சரிபார்க்கின்றன. இது உங்கள் நிதி நம்பகத்தன்மையை குறிக்கும். உங்கள் கிரெடிட் ஸ்கோரை எப்படி மேம்படுத்துவது? உங்கள் கடன் தவணைகள் மற்றும் கிரெடிட் கார்டு பில்களை எப்போதும் சரியான தேதியில் செலுத்துங்கள். இதுவே ஸ்கோரை உயர்த்த உதவும் மிக முக்கியமான வழி. கிரெடிட் கார்டு வரம்பில் 30%க்கும் குறைவாக பயன்படுத்துவது நல்லது. உதாரணமாக, உங்கள் கடன் வரம்பு 50,000 ரூபாய் என்றால் 15,000 ரூபாய்க்கும் குறைவாகவே பயன்படுத்துங்கள். ஒரே நேரத்தில் பல கடன்களுக்கு விண்ணப்பிப்பதைத் தவிருங்கள். இது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை பாதிக்கலாம். சுருக்கமாக, கிரெடிட் ஸ்கோர் என்பது உங்கள் நிதி ஆரோக்கியத்தின் ஒரு கண்ணாடி. அதை பாதுகாப்பது எதிர்காலத்தில் உங்களுக்கான நிதி வாய்ப்புகளை அதிகரிக்க உதவும்.